ரகுமான் சார் பிரிஞ்சிட்டேரா 29 வருஷமா பொண்டாட்டி அவரு பிரிஞ்சிட்டாங்களாடா. நான் சாக போறேன்டா, நீ எங்கடா நீ
கோதாரிக்காரா என்னடா முடிவு எடுக்க போறா? கோதாரிக்காரா கொஞ்சம் போடுறா வாரண்டா.
மியூசிக் எல்லாம் போட்டு பாட்டெல்லாம் போடுவாரு. ஏஆர் ரஹ்மான்டா இந்தியாவில இருக்காரு.
ஏஆர் ரஹ்மானா?
ஓ அவரும் அவர பொண்டாட்டியும் பிரிஞ்சிட்டாங்களா.
ஓ என்ன அதுக்கு அதுக்கு
29 வருஷம் இருந்தாக்கள் பிரிஞ்சிட்டாங்கன்னா அவர தீவிர ரசிகன்.
அதுக்கு இப்ப என்ன
அவர பாட்டெல்லாம் படிச்சு படிச்சு தானே மலர்ந்து நான்.
இப்ப என்ன
எனக்கு தாங்கல, நான் சாக போறேன். இந்த ஆத்துல குளத்துல விழுந்து சாக போறேன் மச்சான்.
AR ரஹ்மான் பொண்டாட்டி விரிஞ்ச, மண்ணாங்கட்டியில பொண்டாட்டி விரிஞ்ச, ஏஎம் ராமில பொண்டாட்டி விரிஞ்ச பைத்தியாரனுகள்.
காதல் ராஜாவே எங்கோ நீ எங்கே, கண்ணீர் வலியுதடி கண்ணே. நம்மளே ரகுமான் சார் பிரிஞ்சிட்டாரு.
ஹலோ ஓ சொல்ற
அஞ்சான் எங்க நிக்கா? ஏண்டாடா எங்க நம்ம ரகுமான் சார் பிரிஞ்சிட்டாரா 29 வருஷமா பொண்டாட்டி அவரு பிரிஞ்சிட்டாங்களாடா. நான் சாக போறேன்டா, நீ எங்கடா நீ கைகள் விழுத்துடா.
எங்கடா நீ இப்ப எங்கடா நிக்கா? டேய் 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 தேவையில்லாத முடிவெல்லாம் எடுத்துடாத. கொஞ்சம் போற நான் பாரு. நீ இப்ப சரியான நீ நிக்கிற இடத்த சரியான இடத்த சொல்லு. சரி சரி கொஞ்சம் போற கொஞ்சம் போற நான் பாரு, கொஞ்சம் போற நான் பாரு. கோதாரிக்காரா என்னடா முடிவு எடுக்க போறா? கோதாரிக்காரா கொஞ்சம் போடுறா வாரண்டா.
என்ன வாரையா கையா வாடா கையா வாடா. ரகுமான் சார் பிரிஞ்சுட்டேடா. ரகுமான் சார் பொண்டாட்டி காதல் ரோசாவே எங்க நீ எங்க, கண்ணீர் வழியுதடி கண்ணே. ரகுமான் சார் உங்களோட குடும்பம் இப்படி பிரியும் பற்றி நினைக்கல.
என்னடா பிரச்சனை?
ரேடியோவில ஆமாச்சா வந்துட்டியாடா.
என்னடா நடந்த? என்னடா நடந்த பிரச்சனை?
நம்மள ரகுமான் சார் இருக்கிறேடா, பக்கத்து வீட்டு ரகுமான் இல்லடா.
ஆறு அவங்கள வீட்டு பக்கத்துலயா? அப்ப மரமணியா?
டேய் அந்த ரகுமான் இல்லடா.
குடியா?
டேய் ஒரு குடியும் இல்லடா.
அப்ப
அந்த பாட்டெல்லாம் பதிவா சொல்லிட்டு மியூசிக் எல்லாம் போட்டு பாட்டெல்லாம் போடுவாரு. ஏஆர் ரகுமான்டா இந்தியாவில இருக்காரு.
ஏஆர் ரஹ்மானா?
ஓ அவரும் அவர பொண்டாட்டியும் பிரிஞ்சிட்டாங்களா.
ஓ என்ன அதுக்கு அதுக்கு
29 வருஷம் இருந்தாக்கள் பிரிஞ்சிட்டாங்கன்னா அவர தீவிர ரசிகன்.
அதுக்கு இப்ப என்ன
அவர பாட்டெல்லாம் படிச்சு படிச்சு தானே மலர்ந்து நான்.
இப்ப என்ன
எனக்கு தாங்கல, நான் சாக போறேன். இந்த ஆத்துல குளத்துல விழுந்து சாக போறேன் மச்சான்.
உனக்கு பைத்தியமாடா பைத்தியாரா? பெத்த ராகி சாப்பாடு கொடுக்க இயலாது, அது செய்யல இது செய்யல வேலை செய்யல. AR Rahman ஒண்ணு நான் மாதிரி ஆக்கள் எல்லாம் இருக்கிறத விட சாகுடா.
நான் சும்மா.
வந்துட்டாங்க. AR ரஹ்மான் பொண்டாட்டி பிரிஞ்ச, மண்ணாங்கட்டியில பொண்டாட்டி பிரிஞ்ச, ஏஎம் ராமியில பொண்டாட்டி பிரிஞ்சு பைத்தியாரனுகள். கூட பிறந்த சகோதரத்துகளை பார்க்கல, பெத்த தாய் தகப்பனை பார்க்கல, எங்கே கிடக்கிறவனுக்கு வந்து பொண்டாட்டி பிரிச்ச, அது பிரிஞ்ச இது பிரிஞ்சு. உன்னை நான் கொல்லுவேன்டா. நீ உயிரோட இருந்தேன்னு உன்னை கொல்லாம விட மாட்டேன், உன்னை கொல்லுவேன். இப்படியான நீ எல்லாம் இருக்கிறத விட சாகுற நல்லண்டா. கொஞ்சம் பாடோ, கொஞ்சம் பாடோ, கொஞ்சம் பாடோ, கொஞ்சம் பாடோ, கொஞ்சம் பாடோ. உன்னாத AR ரஹ்மான் பொண்டாட்டி பிரிஞ்சானே இருந்தானே உனக்கு என்னடா? கூட பிறந்த சகோதரத்தை பார்க்கல, பெத்த தாய் தகப்பனை பார்க்கல, அது AR ரஹ்மான் பொண்டாட்டி பிரிஞ்சான். உன்னை நான் தானே கொல்றேன், உன்னை கொல்லாம விட மாட்டேன். நீ இந்த பக்கம் வந்துடாத, மாட்டிடாத. நீ இந்த பக்கம் அடி சாகப்ப நான் ஒண்ணு பைத்தியாரம். அவ்வளவு அவசர வேலையை சொன்னேன், கால் பண்ணி வர சொல்லி AR ரஹ்மான் பொண்டாட்டி பிரிஞ்சான AR ரஹ்மான் பச்சை பைத்தியாரம். நீ வேண்டாம், நீ வேண்டாம்.